சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஓ, ஒன்றும் இல்லை காஞ்சனா, ஒன்றும் இல்லை. பாம்பேல அவரு நானும் சும்மா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும்போது இந்த மாதிரி போட்டோஸ் எடுத்துக்கிறது அங்க சகஜம். நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத, எங்களுக்குள்ள ஒன்றும் இல்லை, சும்மா.
நான் உங்களை ஒண்ணுமே கேட்கலையே.
இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லிடாத ப்ளீஸ்.
ஐயோ, என்னங்க நீங்க? இல்ல, நான் சொல்ல மாட்டேன், வரேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்தா, இதை வச்சுக்கோ, யார்கிட்டயும் சொல்லிடாத ப்ளீஸ்.
நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு இந்த பணம்லாம் வேண்டாம்.
என்ன நீ இத கோவமா சொல்ற? என் மேல ஏதா கோவமா?
எனக்கு என்னங்க கோவம்? பெரிய இடங்கள்ல இதெல்லாம் ரொம்ப சகஜம். வேலைக்காரங்க நாங்க இதெல்லாம் வெளியில போய் சொல்லிட்டு இருந்தா எங்க பொழப்பு நடக்குமா? பட் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி நீங்க எனக்கு பணம் கொடுத்தீங்க பாத்தீங்களா, அதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
சாரி காஞ்சனா, நான் கவிதா மாதிரி இல்ல, உன்னை என் சிஸ்டர் மாதிரி தான் நினைக்கிறேன்.
ம், உண்மையாவா சொல்றீங்க?
சத்தியமா.
அப்படின்னா நான் சகோதரிங்கிற முறையில ஒன்று சொல்லலாமா?
சொல்லு காஞ்சனா.
நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இப்ப இந்த வீட்டு முதலாளி மனைவிங்கிற ஸ்தானத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அவர் உங்க கழுத்துல போட்ட 3 முடிச்சும் சாதாரணம் இல்ல, 3 சத்தியம். அந்த சத்தியத்தை அவர் வேணா மதிக்காம நடந்திருக்கலாம். அந்த முடிச்ச சுமந்துட்டு இருக்கிற நீங்களாவது அந்த சத்தியத்தை மதிச்சு நடக்கணும். இல்லைன்னா அது திருமணம் குடும்பங்கிற புனிதத்தையே அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும். நான் ஏதோ புத்திமதி சொல்றதா நீங்க நினைக்காதீங்க. குடும்பம் சந்தோஷமா இருந்தா உங்க வாழ்க்கைக்கு நல்லது, அதனால தான் சொன்னேன். தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க. வரேன்.
அவ என்ன சொன்னு அர்த்தம் புரிஞ்சுதா? மனச கட்டுப்பாடோட வச்சுக்கன்னு எத்தனை தடவை சொல்றது? ஊர் சிரிக்கணும்னு நினைச்ச ஒவ்வொரு காரியமும் பண்றியா?
அறிவில்லை உனக்கு? இது காஞ்சனா கையில கிடைச்சதுனால இதோட போச்சு. கவிதாவோட கையில கிடைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? என் கனவெல்லாம் கெட்டு குட்டிச்சவராயிருக்கும். இப்ப இந்த போட்டோ எதுக்காக இங்க வந்தது?
அது அது வந்து வந்து சும்மா சும்மா ஒரு ஞாபகத்துக்காக தான்.
பெரிய ஞாபக சின்னமா? கூப்பிட்டா ஓடி வர போறான். தூங்குறப்ப கூட அந்த போட்டோவை தலகாணி கடியில வச்சுதான் தூங்கணுமா? இது கவிதா கண்ணிலையோ பாலாஜி கண்ணிலையோ பட்டிருந்தா இந்நேரம் நம்ம தெருவுல நின்னு இருப்போம். பரவாயில்லையா? பரவாயில்லன்னு சொல்லு. இதை விட பெரிய பிரிண்டா போட்டு நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், அதை கழுத்துல மாட்டிட்டு சுத்திட்டு. ச்சே.
மேடம், உங்களை பார்க்கறதுக்கு பர்வதம்னு ஒரு லேடி வந்திருக்காங்க.
வீட்டுக்கு என்ன அதுவும் இந்த நேரத்துல? ஸ்டேஷன்ல வந்து பார்க்க சொல்லுங்க.
Okay madam.
கொஞ்சம் இருப்பா. ஏம்மா, இந்த நேரத்தில் தேடி வந்திருக்காருன்னா ஏதோ முக்கியமான விஷயமா இருக்கும். கூப்பிட்டு கேளுமா,
என்ன முக்கியமான விஷயம்?
போய் வர சொல்லப்பா.
சரிங்க.
என்னப்பா முக்கியமான விஷயம்? கேஸ் விஷயமா தான் இருக்கும்.
சரிம்மா, கேசு விஷயமா தான் வந்திருப்பான்னு எப்படி தெரியும்?
ஏண்டி நீ என்ன பிறக்கும் போதே போலீஸ்காரியா பிறந்துட்டியா? ஏண்டி இப்படி ரத்த வெறி பிடிச்சி அலையிற? நல்லவரா திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கிற என் புருஷனை அணுவணுவா சித்திரவதை பண்றதை விட பேசாம நீ அவரை சுட்டு கொன்னுடு.
ஏய், ஸ்டாப் டாக்கிங் ரபிஷ் ஐ சே. மரியாதை பேசு இல்லனா.
ஏய், உனக்கு என்னடி மரியாதை வேண்டி கிடக்கு? ஜனங்களை பாதுகாக்க தான் போலீஸ், ஆனா நீ எங்களை அழிக்கிறதுக்குனே வந்திருக்க.
அப்பா என்ன பேசுற பாருங்க இவ.
ஏய் பர்வதம், பர்வதம், என்னம்மா இது?
நீ செஞ்சே தாண்டி பேசிட்டு இருக்க.
ஏன் இப்படி பேசுற? ஏன் இப்படி ஆத்திரப்பட்டு பேசுற?
அப்பா, நீங்க உங்க மக வீட்டுல இருக்கீங்க, நான் என் புருஷனுக்காக வந்திருக்கேன். அவர் அடிபட்டு ரத்த கலரியா வந்திருக்கிறத பார்த்து என்னால தாங்க முடியலப்பா. எங்க மரியம்மா போட்ட கேசியா போய் கேசுன்னு சொல்லி வாதாடுற, உன்னை உயிரோட விட மாட்டேன்னு சொல்லி சொல்லி அடிச்சிருக்காங்கப்பா. ஏடி, நீ என்ன மனுஷியா இல்ல அரக்கியா? காக்கி சட்டை போட்டுக்கிட்டா என்ன வேணாலும் செய்வியா? அவர் மட்டும் பழைய அப்புவா இருந்திருந்தா நீ அனுப்புனவன் உயிரோட வந்திருப்பானாடி. நல்லவரா திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கிற மனுஷனை ஏன்டி இப்படி சித்திரவதை பண்ணிட்டு இருக்க?
அம்மா, கொஞ்சம் பொறுமையா இரு. உன் புருஷ குற்றவாளியா இல்லையான்னு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. பொறுமை இழந்து வார்த்தையை கூட்டிராத.
சட்டம் என்ன அவர் குற்றவாளியா இல்லையான்னு தீர்மானிக்கல. அப்படி இருக்கும்போது இவ எப்படி ஆள் வச்சு அடிக்கலாம்? எந்த சட்டம் இவளுக்கு இடம் கொடுக்குது?
சட்டம் கிட்ட பேசுனா.
நீ பேசாத. உன் வாழ்க்கையில குறுக்கிட்டதை நினைச்சு அவர் ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட நல்ல மனுஷன் ஆள் வச்சு அடிச்சிருக்கியே, நீ நல்லா இருப்பியாடி?
பர்வதம், என்ன பேச்சு பேசுற? அறிவு கெட்டு போச்சா உனக்கு?
ஆமாப்பா, என் அறிவு கெட்டுதான் போச்சு. இவளை அழிக்காம அது தெளியாது.
இத பாரு, நான் சொல்றத கேளு. தயவு செஞ்சு போயிருமா, போயிருமா.
எப்படிப்பா எப்படிப்பா போவேன்? என் வயிறு எரியுதுப்பா. கோர்ட்ல இவன் மானம் போகாம நான் காப்பாத்துறேனேப்பா, அதை இவன் நினைச்சு பார்த்தாளாப்பா? நான் மட்டும் பேசாம விட்டுருந்தேன்னா வக்கீல் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம இவ தூக்குல தொங்கிருக்கணும். என்னமோ பெருசா பேசிட்டு இருக்க.
பர்வதம்.
எதிரியா இருந்தாலும் உன்னை மனுஷன் நினைச்சேன்டி. என் புருஷனை சித்திரவதை பண்ண உன்னை நான் சும்மா விட மாட்டேன். அவர் உடம்புல இருந்து விழுந்த ஒவ்வொரு துளி ரத்தத்துக்கும் நீ பதில் சொல்லியே ஆகணும். சொல்ல வைக்கிறேன்டி.
மரியா, நான் கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதம்மா. பர்வதம் பாசமுள்ள பொண்ணு. அவளே இந்த அளவுக்கு பேசிட்டு போறான்னா நீ ஆத்திரத்துல அவசரப்பட்டு
ஆளை வச்சு அடிச்சிட்டேன் அதானே?
அவ ஆத்திரத்துல வயிறு எரிஞ்சு கத்திட்டு போறாளம்மா, அது இல்லைங்கிறியா?
அவ கத்திட்டு போறது இருக்கட்டும்பா, அது கூட எனக்கு பெருசா தெரியல. ஆனா அவ சொன்னதை நம்பிக்கிட்டு நீங்க என் மேல சந்தேகப்படுறீங்க பாருங்க. இதுக்கு நீங்க என்ன சுட்டு கொன்னு இருக்கலாம்ப்பா.
இல்ல மரியா, நான்
ஏன்பா என்ன அவ்வளவு கீழ்த்தரமா நினைச்சிட்டீங்களா?
இல்லடா, நான் பர்வதம்.
நான் உங்க மகப்பா. இப்படி எல்லாம் கோழைத்தனமான காரியத்தை நான் செய்ய மாட்டேன். தப்பு பண்ணா யாரா இருந்தாலும் நான் கண்டிப்பேன். தயவு தாட்சணியமே பார்க்க மாட்டேன்.
மரியா, என்ன மன்னிச்சிரம்மா. நான் கேட்டது தப்புதான். மன்னிக்க முடியாதவங்க லிஸ்ட்ல இந்த அப்பாவையும் சேர்த்துறாதம்மா.
உங்க மன்னிப்ப கர்த்தர் கிட்ட கேளுங்க.
மருந்து வாங்கிட்டு வரேன்னு தாம்மா சொன்னேன். இதோடு விட்டுருவோம்னு சொன்னனே, அதுக்குள்ள அவசரப்பட்டு மரியாவை திட்டிட்டு வந்துட்டியேம்மா.
என்னால முடியலங்க. கட்டின புருஷன் கண்ணுக்கு முன்னாடி அடிபட்டு கிடக்கிறத பார்த்துட்டு அவ நல்லா இருக்கணும்னு எப்படி என்னால நினைக்க முடியும்? அவளுக்கு ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு தானே அவளை காட்டி கொடுக்காம நீங்க வந்தீங்க. அந்த நாகரிகம் அவளுக்கு இருக்கா? இத்தனைக்கும் அவ படிச்சவ, மூச்சுக்கு மூச்சு உங்களை கிரிமினல் சொல்றாளே. அடிச்சு அவங்கள மன்னிச்சுட்டு வந்தீங்களே, நீங்க கிரிமினலா? இல்ல ஆளை வச்சு அடிச்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாளே அவ கிரிமினலா?
உன் வேதனை எனக்கு புரியுதுமா. என்ன அடிச்சவங்கள திருப்பி அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? மாயம்மா கையால் எப்போ தீர்த்தத்தை வாங்கி குடிச்சேனோ அன்னைக்கே என் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுடுச்சு. அந்த தீர்த்தம்தான் என் வாழ்க்கையில் முதல் திருத்தம். ஆனால் நீ வீட்டு படியேறி போய் மரியாவை வார்த்தையால் அடிச்சிட்டு வந்திருக்கியம்மா.
அப்போ அவ பண்ணது மட்டும் சரி.
பர்வதம்,
வாங்கப்பா.
நடந்ததையெல்லாம் கேட்டப்போ மனசு தாங்கலம்மா, அதான் வந்தேன். வேதனையா இருக்கு.
உங்க ஆறுதல் என் கோவத்தை தீக்காதுப்பா.
அம்மா, உன் கோபம் எனக்கு புரியுதும்மா. ஆனா நீ நினைக்கிறது தப்பு. மரியா அந்த காரியத்தை செய்யலம்மா.
ஆமாமா, அவ செய்யல, ஆள் வச்சு செஞ்சிருக்கா.
பர்வதம்,
நீங்க பேசாம இருங்க. மகளோட பெருமைய அவரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அம்மாடி, நீ வீட்டுக்கு வந்து திட்டிட்டு போனதுக்கு அப்புறம் மரியா எப்படி அழுதா தெரியுமா? அவ என்கிட்ட உண்மையை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லைம்மா. அவ எப்பவுமே பொய் சொல்ல மாட்டா.
அப்போ இவர் சொல்றது பொய்யா?
என்னை அடிச்சவங்க மரியா பேரை சொல்லித்தான் அடிச்சாங்க.
அதான்ப்பா எனக்கும் புரியல. மரியா நிச்சயமா இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செஞ்சிருக்க மாட்டா. அப்படியே செஞ்சிருந்தாலும் அதை நான் தான் செஞ்சேன் தைரியமா ஒத்துக்குவா. என் மக மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
உங்க மக மேல உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கோ அதே மாதிரி எனக்கு என் புருஷன் மேல நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு உங்க மக முக்கியம்னா எனக்கு என் புருஷன் தான்ப்பா முக்கியம்.
பர்வதம், உங்க ரெண்டு பேரையும் முக்கியமா நினைச்சதுனால தான் நான் இங்க வந்தேன்.
இங்க வந்ததுக்கு உங்க மக ஆள் வச்சு அடிச்சதை பார்த்துட்டு போங்க. இங்க இருந்துகிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
சரிம்மா, உன் நிலைமையில நீ இப்படி பேசுற. நான் என்ன சொன்னாலும் என் நியாயம் உனக்கு புரிய போறதில்லை. நான் வரேம்மா, போயிட்டு வரேன்.
அப்பா, உங்களுக்கு என் மேல கோபம் இல்லையே?
எனக்கு உன் மேல என்னம்மா கோபம்?
அப்புறம் ஏன்பா வந்துட்டு உடனே போறீங்க? ஒரு வாய் தண்ணியாவது குடிச்சிட்டு போங்கப்பா.
அம்மா, எனக்கு இருக்கிற ரெண்டு கண்கள்ல தனித்தனியா வேற வேற காட்சிகளை பார்க்க முடியாதம்மா. என் நிலைமையை நினைச்சு நான் கவலைப்படுறேனே தவிர யாரு மேலேயும் என்னால கோபப்பட முடியாதம்மா. நம்ம ரெண்டு குடும்பங்களுக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஓயட்டும். அப்புறம் நிச்சயமா உன் வீட்டில் உட்காந்து உன் கையால சமைச்சு போட சொல்லி சாப்பிட்றேன். சீக்கிரமே அந்த நாள் வரணும்னு அந்த கர்த்தர்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேம்மா.
அப்பா,
உட்கார. நல்ல தண்ணி இல்லாதது நதியோட குற்றம் இல்லை. கடல் தண்ணி உப்பா இருக்கிறது கடலோட குற்றம் இல்லை. எல்லாமே படைக்கப்பட்டது. அதுதான் விதி. அந்த விதியை யாராலும் வெல்ல முடியாது. அதுதான் உண்மை. அதை புரிஞ்சிக்க பொறுமை வேணும். பொறுத்துக்க.
அழாத பர்வதம், அழாத.
என்ன கீதா, எங்கேயோ வெளியில பரப்புற மாதிரி இருக்கு.
ஆமாக்கா, போறேன். ஆனா எங்க போறேன்னு தான் தெரியாது.
ஏமா மனசு வெறுத்து போய் பேசுற?
பின்ன வெறுக்காம என்னக்கா பண்றது? வாழ்க்கையில நான் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேன். இப்போவாது நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா புருஷன் ஒரு பக்கம், பெத்தவங்க ஒரு பக்கம் பண்ற கொடுமையெல்லாம் என்னால தாங்க முடியல. நான் எங்கேயாவது போயிடுறேன்.
என்ன கீதா இப்படி சொல்ற? ராத்திரி உன் புருஷன் வந்து ஓன்னு அழற அம்மா.
அவருக்கு மத்தவங்களை அழ வச்சுதானே பழக்கம். அவர் அழுதாருன்னா ஆச்சரியமா தான் இருக்கு.
இல்ல கீதா, நிஜமாவே ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாரு. குழந்தைய பார்க்காம இருக்க முடியல. அந்த பாசத்தை கூட அவ பொய்ன்னு சொல்றா. நீங்க தான் கொஞ்சம் எடுத்து சொல்லணும்னு சொல்றாரு கீதா.
அவருக்கு பாவம் பாத்தீங்கன்னா 7 பாவம் வந்து உங்களை தொத்திக்கும்.
அப்படியெல்லாம் சொல்லாத கீதா, அவர் தான் திருந்திட்டேன்னு சொல்றாருல்ல. ஏதோ மனுஷன் தவறு செய்யறது சகஜம்தான், நாமளும் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் கீதா.
அவர் திருந்திட்டாரா? அக்கா, அதெல்லாம் ஏமாத்து வேலை. யாரை எப்படி மடக்கணுங்கிறதுலாம் அவர் கை வந்த கலை.
இல்ல கீதா, புள்ளைய பாக்காததுனால 2 நாளா சாப்பிடலன்னு சொல்லி அழறாரு கீதா.
ஏன் எங்கேயாவது கோயில்ல போய் உண்டை கட்டி வாங்கி திங்க வேண்டியதானே? பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுங்கிறது சரியாதான் இருக்கு.
அதெல்லாம் விடு, குழந்தைய பாத்துட்டு போகணும்னு வாசல்ல வந்து நிக்கிறாரு. உன் புருஷன் தானே, பாத்துட்டு போகட்டுமே.
இந்த ஆளை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க? ஏங்கா, ஒரு நாள் நடிச்ச நடிப்பு பார்த்து அப்படியே உருகி போய் பேசுறீங்களே. தினம் தினம் இவர் நடிப்பு பார்த்து ஏமாந்தவனா? எனக்கு இதெல்லாம் பழகி போன விஷயம். போங்கக்கா, போய் வேற வேலை இருந்தா பாருங்க. பெருசா புள்ள பாசம் வந்துருச்சான், புள்ள பாசம். அன்னைக்கு கோயில்ல வள்ளிக்கண்ணு குழந்தைய வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா. அப்ப தூக்கிட்டு போக பார்த்தாரு. என்னை பார்த்த உடனே அப்படியே கொஞ்சம் வர நடிச்சாரு. இந்த தொல்லைனாலதான் நானும் என் குழந்தைய எங்கேயாவது போயிடலாம்னு நினைச்சோம். நாங்க இங்க இருந்தா தானே குழந்தைய பார்க்கணும்னு திரும்ப திரும்ப வருவாரு. நாங்க எங்கேயாவது போயிட்டா இந்த தொல்லை வராது பாருங்க.
இல்ல கீதா, அவசரப்படாதம்மா.
போதும்க்கா, இனிமே என்னால தாங்க முடியாது. என் குழந்தையை காப்பாத்த எனக்கு தெரியும். எனக்குன்னு ஒரு வாழ்க்கை ஏற்படுத்திக்கவும் என்னால முடியும்.
வேணாம் கீதா, வேணாம் கீதா. என்னால் யாரும் இந்த வீட்டை விட்டு போவேணாம். நான் இனிமேல் இங்கே வரமாட்டேன். கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன்.
போறேன் போறேன், ஏன் மறுபடியும் இங்க வந்து நிக்கிற? எங்கேயாவது போய் தொலைய வேண்டியதானே?
தொலைஞ்சு போயிடுறேன் கீதா. வர முடியாத தூரத்துக்கு நான் போயிடுறேன். ஆனால் என் குழந்தைய ஒரு தடவை கடைசியாக நான் பார்த்துட்டு போயிடுறேன்.
அது என் குழந்தை, அதை யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
நான் இனிமேல் எதை சொன்னாலும் நீ மனசு மாற போகிறதில்ல கீதா. மறுபடியும் சொல்கிறேன் கீதா, நான் இப்போ நல்லவனாக மாறி உண்மையிலேயே கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கேன். ஆனால் என் கெட்ட நேரம் எல்லாமே உன் கண்ணுக்கு தப்பாப்படுது.
நான் போகிறேன் கீதா. இனிமேல் உன் கண் முன்னாடி நான் வரவே மாட்டேன். நான் சூதாட்டம் ஆடுறவங்கிற கெட்ட பேரோட இந்த உலகத்தை விட்டு போக போகிறோங்கிற வேதனையை மனசு விட்டு அழியாமல் இருக்கும். நீ என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, நான் நிம்மதியாக செத்துருவேன். அந்த குறையோட என்ன அனுப்பாத கீதா.
இங்க பார், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் என் முடிவை மாத்திக்க மாட்டேன். என்கிட்ட மன்னிப்பும் கேட்க வேண்டாம், மண்ணாங்கட்டியும் கேட்க வேண்டாம். இங்க இருந்து போனா போதும்.
கீதா, நான் மற்றவங்க கண்ணுக்கு யோகினா உழைச்சி சம்பாதிக்கணும்னா தெரியுறேன். உன் கண்ணுக்கு மட்டும் இன்னும் ஏமாத்துறோன்னா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல கீதா. அக்கா, எனக்காக சிபாரிசு பண்ண இவ்வளோ தூரம் வந்தீங்களே, ரொம்ப நன்றிக்கா. கீதா, நான் போகிறேன் கீதா, போகிறேன்.
ச்சே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா?
ஒரு நாள் நடிச்ச நடிப்பு பார்த்து அப்படியே உருகி போய் பேசுறீங்களே. தினம் தினம் இவர் நடிப்பு பார்த்து ஏமாந்தவனா? எனக்கு இதெல்லாம் பழகி போன விஷயம். போதும்க்கா, இனிமே என்னால தாங்க முடியாது. என் குழந்தையை காப்பாத்த எனக்கு தெரியும். எனக்குன்னு ஒரு வாழ்க்கை ஏற்படுத்திக்க என்னால முடியும். அது என் குழந்தை, அதை யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. போறேன் போறேன்னு ஏன் மறுபடியும் இங்க வந்து நிக்கிறேன்? எங்கேயாவது போய் தொலைய வேண்டியதானே? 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 எங்கேயாவது போய் தொலைய.